அடுத்ததாக கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
கல்வியும் மருத்துவமும் இரண்டு கண்கள் என்று எண்ணி தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிலே நம்பர் 1, ஏன் உலகத்திலே நம்பர் 1ஆக திகழும் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களையும் வருங்காலம் தமிழக துணை முதல்வர் அவர்களையும் வணங்கி இந்த சிறப்பான 4வது சர்வதேச பொது சுகாதார மாநாட்டிற்கு நிறைவு விழாவிற்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கும் மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களையும் மற்றும் விழா பேருரையாற்ற அமர்ந்திருக்கும் மாண்புமிகு மருத்துவர் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அன்னார் அவர்களையும் மற்றும் முனைவர் முதன்மை செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் நமது பாராளுமன்ற உறுப்பினர் சேலம் அவர்களுக்கும் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து அலுவலர்கள் மற்றும் கலந்து கொள்கிற மருத்துவர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, நமது திராவிட மாடல் ஆட்சியில் மருத்துவமும் கல்விக்கு தான் முக்கியத்துவம் என்பதை அனைவரும் அறிந்த ஒன்று. குறிப்பாக மக்களை தேடி மருத்துவத்தில் துவங்கி இன்று நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் மூலம் சிறப்பாக தமிழ்நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கும் தமிழக முதல்வர்கள் அவர்களின் வழியில் மாரத்தான் போல மக்கள் நல்வாழ்வுத்துறையும் மக்களை தேடி ஓடவிட்டு, மருத்துவர்களையும் மக்களை தேடி ஓடவிட்டு நல்ல ஒரு மக்களுக்கான ஒரு சிறப்பான திட்டங்களை செய்து கொண்டிருக்கும் நமது அமைச்சர் ஐயா, மக்கள் வாழ்வு நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஐயா அவர்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த திட்டத்தை பொது சுகாதார மாநாடு திட்டத்தை தளபதியார் 2001 துவங்கி இருக்கிறார். டாக்டர் அவர்கள் சொன்னார்கள், மைக்ரோ லெவல் கூட இதை நாங்கள் வந்து இது ரிசர்ச்சில் இருக்கிறோம் அப்படின்னு. ஒரு அருமையான திட்டம். இது போல திட்டங்கள் எல்லாம் மக்களுக்காக செய்யக்கூடிய ஒரே முதல்வர் நமது தமிழக முதல்வர் அவர்கள்தான். என்றென்றும் அவருக்காக நாம் கடமையாற்றி இருப்போம், கடமையாக இருப்போம். அவருக்கு கடமையாற்ற வேண்டும் என்று உங்களுடைய மருத்துவர்களெல்லாம் கேட்டுக்கொண்டு, அதுபோல் அண்ணன் அவர்களிடம் போன தலைவாசல் ஒரு இதில் நெய்யமலைன்னு ஒரு கிராமம், ஒரு 4000 ட்ரைபல்ஸ் இருக்காங்க. ரோடு வசதி இருக்கு, பஸ் வசதி இல்லை. அவர்களுக்கு ஒரு மருத்துவ துணை சுகாதார நிலையம் சொல்லியிருந்தா அன்னைக்கே சேங்ஷன் பண்ணிட்டாரு. மக்களும் ஆர்வத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணா அவர்கள் உடனடியாக அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி தருமாறு கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.